இப்போ சரியாக எங்கே இருக்கணும்னா 2ஆம் மைல் தட்டக்கொல்லி காலனியில் வந்து இருக்கிறோம். இது ஏங்க வந்து இருக்கிறோம்னு சொன்னால், இங்கே ஒரு பாத்ரூம் இருக்குது. கிட்டத்தட்ட 20-30 வருஷம் ஆயிடுச்சு. அது வந்து யாருமே யூஸ் பண்ணுறதில்ல, தண்ணி இல்லை, கரண்ட் இல்லை. இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து அது இருக்கிறதுனால அதை வந்து அப்புறப்படுத்திட்டு அவங்களுக்கு ஒரு பொது மண்டபம் கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் வந்துருக்கிறேன். இங்கே பாருங்கள் எப்படி காடா மாடா எல்லாம் குப்பையெல்லாம் போட்டு ரொம்ப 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 மோசமாக இருக்குது. இதை வந்து எல்லாம் க்ளீன் பண்ணும். நல்ல ஒரு இடம், நல்ல மட்டமான இடம். இதுக்கு கீழே கிட்டத்தட்ட 500-600 வீடுகள்லாம் இருக்குது. எல்லாம் 1 சென்டும் 1.5 சென்டும் வச்சுருக்காங்க. அப்போ அவங்களுக்கு இது நல்ல ஒரு மண்டபம் மாதிரி பொதுக்கூடம் மாதிரி கட்டி கொடுத்தா அவங்களுக்கு நல்லா இருக்குன்னு இது பொதுமக்கள் கேட்குறாங்க. சரி, இதை பற்றி ஐயாட்ட கேட்போம். ஐயா சொல்லுங்க ஐயா, உங்கள் பேர்?
என் பேருங்க கணேசன்.
ஆ
நான் 10-15 வருஷம் வந்துட்டு இருக்கேங்க.
ஆ ஆ ஆ ஆ
தட்டக்கொல்லி காலனியில் தான் இருக்கேன். ஆனால் இந்த இந்த பாத்ரூம் ஒன்று க்ளீன் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இல்லை இல்லை, இது வந்து உங்களுக்கு பாத்ரூமாக வேணுமா? உங்கள் வீட்டில் பாத்ரூம்லாம் இருக்கா?
எங்கள் வீட்டில் பாத்ரூம்லாம் இருக்குதுங்க.
சரி, எல்லாருமே இந்த பொதுக்கூடமாக கட்டணும்னு சொல்லியிருக்காங்களே.
ஆமாம், பொதுக்கூடமாக கட்டி கொடுத்துருங்க.
ஆ சரிங்கய்யா, ஓகே. நம்ம அந்த அம்மாட்ட கேட்போம்.
அது மட்டும்.
அம்மா சொல்லுங்கம்மா, உங்கள் பேர்?
என் பேர் லின்சிங்க.
எங்க?
இந்த பாத்ரூம் இங்கே யூஸே இல்லை யாருக்கும்.
ம் ம் ம்
எல்லாருக்கும் பாத்ரூம் யூஸாக தான் இருக்கு. எல்லார் வீட்லேயும் இருக்குது.
ஆ ஆ ம் சொல்லுங்கள்.
எல்லார் வீட்லேயும் பாத்ரூம் இருக்குது. இந்த இடிச்சிட்டு ஒரு சமுதாயம் கட்டி கொடுத்தா சரி.
சமுதாய கூடம் கட்டினாலும் உங்களுக்கெல்லாம், உங்களுக்கு எத்தனை சென்டில் வீடு இருக்குது?
ஆ, எனக்கு 1.5 சென்ட்.
1.5 சென்ட்.
1.5 சென்ட். 1.5 சென்ட் ஒரு ஃபங்க்ஷனில் நடத்த முடியுமா?
நடத்த முடியாது. அதான் நான் ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கு ஏதாவது கட்டி கொடுத்தீங்கன்னா சரி.
அது இப்போ நம்ம நகராட்சி தலைவர்கிட்ட இதெல்லாம் பார்ப்பார், அரசு அதிகாரிகள்லாம் பார்ப்பாங்க.
ஆ. ம்.
அவங்க கட்டாயம் வந்து எல்லாம் விசிட் பண்ணுவாங்க.
ம்.
விசிட் பண்ணி பார்த்து உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரி அவங்க எல்லாம் செஞ்சு கொடுப்பாருன்னு நான் நம்புகிறோம். கட்டாயம் நடக்கும். ஆமாம், நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் பேர்?
செல்விங்க சார்.
ஆ சொல்லுங்கள்.
எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது, இருக்கவே முடியல. ரொம்ப பாம்பு பூச்சியெல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. இங்கே ஒரு தண்ணி வசதி இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆ ம்
சும்மா வச்சுக்கிட்டு ஒன்றுமே செய்ய முடியல. எங்களுக்கு பாத்ரூம்லாம் இருக்குது.
ஆ
இதை இடிச்சிட்டு ஏதாவது சமுதாய கூடம் செஞ்சு கொடுத்தாங்கன்னா அதுவே போதும்.
ஓகேம்மா, நன்றிம்மா. நீங்கள் நினச்ச மாதிரியே நம்ம நகராட்சி வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுக்குமா.
ம்.
நன்றி, வாழ்த்துக்கள்மா.